ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
ட்ரம்பின் இரண்டாம் வருகைக்கு பிறகு உலக அரசியல் களம் அப்படியே மாறி வருகிறது. எதிரிகள் நண்பர்களாகிறார்கள், நண்பர்கள் எதிரிகளாக பிளவுபடுகிறார்கள். அப்படித்தான் பரம எதிரிகள் போல் காட்டிக்கொண்ட அமெரிக்காவும் ரஷ்யாவும் இப்போது மிகப்பெரிய பிசினஸ் டீல் மூலம் பார்ட்னர்களாக உருவெடுப்பது பல நாடுகளுக்கு தூக்கி வாரி போட்டுள்ளது. அமெரிக்காவும் ரஷ்யாவும் பேசி வரும் டீல் என்ன என்பதை பார்க்கலாம். உக்ரைன் மீது 3 ஆண்டுகளுக்கு முன்பு ரஷ்யா போர் தொடுத்தது. இந்த போருக்கு பிறகு ரஷ்யாவை பரம எதிரி போல் பார்க்க ஆரம்பித்தது அமெரிக்கா. உக்ரைனுக்கு பல லட்சம் கோடி ரூபாய் பொருளாதார உதவி மற்றும் ஆயுத உதவிகளை வாரி வழங்கியது. அதே நேரம் ரஷ்யாவுக்கு எதிராக எக்கச்சக்கமான பொருளாதார தடைகளையும் விதித்தது. மொத்தமாக ரஷ்யாவை தனிமைப்படுத்தும் முயற்சியில் ஐரோப்பிய நாடுகளுடன் சேர்ந்து அமெரிக்கா ஈடுபட்டது. இதெல்லாம் பைடன் இருக்கும் வரைதான். ட்ரம்பின் இரண்டாம் வருகையில் அமெரிக்காவின் அரசியல் நிலைப்பாடு டோட்டலாக மாறியது. ட்ரம்புக்கு எல்லாமே பிசினஸ். அவர் பேசும் ஒவ்வொரு டீலுக்கு பின்னாலும் பிசினஸ் இருக்கிறது. எப்படியாவது அமெரிக்காவின் பொருளாதாரத்தை இன்னும் உச்சிக்கு கொண்டு சேர்க்க வேண்டும். அமெரிக்காவை வீழ்த்த உலகில் இன்னொரு நாடே இல்லை என்ற நிலையை உருவாக்க வேண்டும் என்பது ட்ரம்ப் கணக்கு. இதற்காக எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் போகலாம் என்ற முடிவு செய்து செயல்படுகிறார். எனவேதான் உக்ரைனை ட்ரம்பின் அமெரிக்கா கைவிட்டது. அப்படியே ரஷ்யா பக்கம் சாய்ந்து விட்டது. கூடவே உக்ரைன் தலையில் இன்னொரு இடியையும் இறக்கியது. ரஷ்யாவை போரில் எதிர்கொள்ள இதுவரை 43 லட்சம் கோடி ரூபாய்க்கு பல உதவிகளை செய்திருக்கிறோம். அமெரிக்கா தந்த மொத்த பணமும் திரும்பி வர வேண்டும். 43 லட்சம் கோடி ரூபாய்க்கு சமமான அளவு உக்ரைனில் இருக்கும் அரிய வகை கனிமங்களை அமெரிக்காவுக்கு தர வேண்டும் என்று கூறி திடீரென உக்ரைனிடம் ஒரு ஒப்பந்தத்தை நீட்டினார் ட்ரம்ப். கனிமங்களை தருவதில் பிரச்சனை இல்லை, ஆனால் அந்த ஒப்பந்தம் மூலம் உக்ரைன் பாதுகாப்பை உறுதி செய்யும் உத்தரவாதத்தை அமெரிக்கா தர வேண்டும் என்று சொல்லி டீலில் கையெழுத்திட மறுத்தார் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி. அவரது கோரிக்கையில் நியாயம் இருப்பதாக கருதிய ட்ரம்ப் ஒப்பந்தத்தில் திருத்தம் கொண்டுவர அமெரிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவு போட்டார். விரைவில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உக்ரைனுக்கு உதவி செய்வது போல் கொடுத்துவிட்டு இப்படி பிடுங்க பார்க்கும் ட்ரம்ப் செயல் நியாயமற்றது என்று சில நாடுகள் முணுமுணுக்கின்றன. இந்த நிலையில்தான் ரஷ்யாவின் என்ட்ரி உலக அரசியலை பரபரக்க வைத்துள்ளது. கனிமங்களை உக்ரைன் தந்தால் என்ன, தராமல் போனால் என்ன, கவலைப்படாதீங்க ட்ரம்ப், நாங்க தர்றோம், எவ்வளோ வேணா அள்ளிக்கோங்க என்று அமெரிக்காவுக்காக தங்கள் கனிமங்களை அள்ளி கொடுக்க முன் வந்திருக்கிறார் ரஷ்ய அதிபர் புட்டின். இன்று ரஷ்ய டிவிக்கு அளித்த பேட்டியில் தான் இப்படியொரு உத்தரவாதத்தை அவர் கொடுத்திருந்தார். புட்டின் மேலும் கூறியது, உக்ரைனை விட அரிய வகை கனிமங்கள் எங்களிடம் அதிகமாக கொட்டி கிடக்கிறது.
அவற்றை எங்களின் கூட்டாளியான அமெரிக்காவுக்கு தருவதில் எந்த தயக்கமும் இல்லை. ரஷ்யாவிலும் உக்ரைனிடமிருந்து மீண்டும் ரஷ்யாவில் இணைந்த பகுதிகளிலும் கொட்டி கிடக்கும் கனிமங்களை வழங்க எப்போதும் தயார்தான். அமெரிக்காவுக்கு இப்போது அலுமினியம் தேவை. எங்களிடம் அது நிறைய இருக்கிறது. அதை தரவும் தயார். குறிப்பாக சைபீரியாவில் இருந்து அலுமினியம் உற்பத்தி செய்வதில் அமெரிக்காவையும் சேர்த்துக் கொள்ள உள்ளோம் என்று புட்டின் கூறினார். உலகில் இருக்கும் அரிய வகை கனிமங்களில் 5% உக்ரைனில் மட்டும் இருக்கிறது. ஆனால் இதைவிட தங்களிடம் அதிகம் இருப்பதாக புட்டின் சொல்கிறார். ரஷ்யாவில் உள்ள சைபீரியா பல வகை கனிமங்கள் கொட்டி கிடக்கும் மிகப்பெரிய பகுதி. இங்கிருந்துதான் 70% இயற்கை வாயு மற்றும் ஆயில் உற்பத்தியை ரஷ்யா மேற்கொள்கிறது. அலுமினியமும் கொட்டி கிடக்கிறது. ஏற்கனவே ரஷ்யாவின் மிகப்பெரிய அலுமினிய உருக்காலை அங்கு செயல்படுகிறது. இவ்வளவு கனிமங்களை அமெரிக்காவுக்கு தர தயாராக இருக்கிறோம் என்று புட்டினே அறிவித்திருப்பதுதான் பரபரப்பாக பேசப்படுகிறது. அப்படியென்றால் எந்த அளவுக்கு அமெரிக்காவும் ரஷ்யாவும் நெருங்கிய நண்பர்களாகிவிட்டார்கள் என்று பார்த்துக் கொள்ளுங்கள். உக்ரைன் போரை நிறுத்த சவுதியில் பேச்சுவார்த்தை நடந்தபோது அமெரிக்கா, ரஷ்யா நேரடியாக பேசின. உக்ரைனுக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. இது விமர்சனமானது. இந்த பேச்சுவார்த்தையில் உக்ரைன் விவகாரத்தை தாண்டி அமெரிக்கா ரஷ்யா நட்புறவை மேம்படுத்துவது, வர்த்தக உறவை வளர்ப்பது, ஏற்கனவே விதித்த பொருளாதார தடைகளை வாபஸ் பெறுவது உள்ளிட்ட விவகாரங்கள் நிறைய பேசப்பட்டன. அதன் தொடர்ச்சியாகத்தான் புட்டின் இவ்வளவு பெரிய ஆஃபரை அமெரிக்காவுக்கு வழங்க முன்வந்திருக்கிறார். அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை என்பது நம்மூர் அரசியலுக்கு மட்டுமல்ல, உலக அரசியலுக்கும் பொருந்தும் என்கின்றனர் சர்வதேச அரசியல் நிபுணர்கள்.